அப்படியேப்பட்ட இன்னைக்கு மீன ராசிக்காரங்களுக்கு அதுக்கு முன்னாடி சில நாட்கள் சொல்கிறேன், முடிஞ்சால் அதில் யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி இன்றைக்கி வந்து பார்த்தா பிரதோஷம். சிவன் வழிபாடு செய்துக்கிறதுக்கு அருமையான நாள். சிவனை கும்பிட்றீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் அஞ்சாம் தேதி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்தது கரெக்டாக பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாம் தேதி பௌர்ணமி, கிரிவலம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கண் ஒரு சில மாற்றங்கள் பார்க்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி தேய்பிர அஷ்டமி, காலபைரவரை வச்சு வழிபடுறதுக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு நல்ல ஒரு சந்தோஷங்கள் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி சிவராத்திரி, சிவனுக்கு விரதம் இருந்து அதுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு செய்துட்டு வந்தால் நிச்சயமாக நம்ம வீட்டில் நாலு செல்வங்கள் வந்து சேரும் அப்படின்றத ஒரு ஐதீகம், வழிபடுங்க. அதை விட முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராம் தேதி மாகாளிய அமாவாசை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செப்டம்பர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏதாவது நல்ல நிகழ்ச்சிகள், ஏதாவது நல்ல மாற்றங்கள் ஏதாவது நடக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது நடக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்படியேப்பட்ட இன்றைக்கி மீன ராசிக்காரங்களுக்கு அதுக்கு முன்னாடி சில நாட்கள் சொல்கிறேன், முடிஞ்சால் அதில் யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி இன்றைக்கி வந்து பார்த்தா பிரதோஷம், சிவன் வழிபாடு செய்துக்கிறதுக்கு அருமையான நாள். சிவனை கும்பிட்றீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் அஞ்சாம் தேதி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்தது கரெக்டாக பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாம் தேதி பௌர்ணமி, கிரிவலம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கண் ஒரு சில மாற்றங்கள் பார்க்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி தேய்பிர அஷ்டமி, காலபைரவரை வச்சு வழிபடுறதுக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு நல்ல ஒரு சந்தோஷங்கள் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி சிவராத்திரி, சிவனுக்கு விரதம் இருந்து அதுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு செய்துட்டு வந்தால் நிச்சயமாக நம்ம வீட்டில் நாலு செல்வங்கள் வந்து சேரும் அப்படின்றத ஒரு ஐதீகம், வழிபடுங்க. அதை விட முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராம் தேதி மாகாளிய அமாவாசை. இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, அதாவது இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடக்கூடிய நாள், அவங்களுக்கு வழிபடுறதுக்கு அருமையான நாள். இறந்தவங்களே நம்ம வீட்டுக்கு சாமியை வருவாங்க, பிள்ளைங்களாக பொறுப்பாங்க, கஷ்டம் தீரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான அமாவாசை. ஏன்னா மாச வருஷத்தில் பார்த்தா மூணு அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இது கட்டன்றது தை அமாவாசை. இது மூணு அமாவாசையில முக்கியமான அமாவாசை இது புரட்டாசி அமாவாசை, மாகாளி அமாவாசை. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாகாளி அமாவாசையை இறந்தவங்களுக்கு சில கடமைகள் செஞ்சு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆறுதல் தான். எப்பயுமே ஒரு விஷயம் என்னன்னா, இது செஞ்சுட்டா மட்டும் எனக்கு ஏழரை சனி எல்லாம் கஷ்டத்தை தீர்த்து கொடுத்துருவாரா, விகண்டாவாதத்துக்கு பேசுகிறோம்னா நம்ம பேசிக்கிட்டே போகலாம். சரிங்களா? மொத்தத்தில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு சூழ்நிலையில் இப்போ கடவுள் வந்து நம்ம கண்ணில் பார்த்ததில்லை, ஏதோ ஒரு வடிவத்தில் நம்ம இவங்க கடவுளாக பார்க்குறோம். அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் செய்யறதுனால ஏதோ நமக்கு தலைக்கு வர ஒரு ஆபத்து தலைப்பாக்கோட போகுன்றதுனால தான். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குருவுடைய ராசியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் குரு உங்களுக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் செய்யறதுக்கு செலவு பண்ணுறதுக்கு பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னா குரு நான் உங்கள் ராசிக்கு அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறார். நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம் மட்டும் இல்லை, வீடு, சொத்து, மனை, இந்த மாதிரி பூமிக்கு சம்மந்தப்பட்ட இடமும் கூட. அதனால் இந்த மண்மனை சம்மந்தப்பட்டது ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் கிரையம் பண்ணுறது, வாங்குறது, புதுப்பிக்கிறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது கண்டிப்பாக பண்ணுங்க, இது நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாருன்னா திருமணஸ்தானத்தில் போய் செவ்வாய் உட்காந்துட்டார். எப்பயுமே பாருங்க மீனராசிக்காரங்க, நீங்கள் ஒரு ஏணி மாதிரி, உங்களை வச்சு நாலு பேர் ஏறி போகலாமா தவிர மற்றவங்களை தூக்கி விடுற இடத்துல தான் நீங்கள் முதல் இடத்துல நிற்கிறீங்க. சரிங்களா? மற்றவங்க வாழ்கிறதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கிறீங்களே தவிர மற்றவங்க கெட்டு போகிறதுக்கு எப்பயுமே நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கவே மாட்டீங்க. அதனால் இப்போ கூட பாருங்கள், செவ்வாயின்னா யார்? சகோதரன். கோச்சாரத்தில் செவ்வாயின்னா சகோதரன் நம்ம சொல்கிறோம். அப்போ உங்கள் நேரம் பார்த்தா செவ்வாயாகப்பட்டது இன்னைக்கு ஏழாம் இடத்துல உட்காரும்போது கூட பிறந்தவங்களுக்கு தான் திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது. அப்போ உங்களோட வாழ்க்கை ஒன்றுமே ஒரு சில கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போ பதிமூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். பதிமூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல உட்கார்றதுனால அப்போ அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மண்மனை சம்மந்தப்பட்ட விஷயம், ரெண்டாவது இந்த உடல் உபாதைகள் சம்மந்தப்பட்ட விஷயம் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்துக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். பதினாலு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் உட்காரும்போது நிச்சயமாக பதினாலு தேதி வரைக்கும் குழந்தையும் இல்லாமல் வரன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. இதுக்கு ஒரே ஒரு விஷயம், உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கணும். அப்போ மீனராசிக்காரங்களுக்கு ஒரு அறுபது வயசு ஆகுது, பேரம்பேத்தி எடுத்துட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ குழந்தை பிறக்குமான்னு கேட்டால் கிடையாது. எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறேன், அப்படி இருக்கிறவங்களுக்கு உங்கள் ஐந்தாம் பாவகம் ஐந்தாம் இடம் நல்லா இருக்கான்னு பாருங்க. ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம், ஆனால் கொடுத்துருவார். புரியுதுங்களா? அதே சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்துவார், ஆனால் கொடுத்துருவார். அதனால் பார்த்துட்டீங்கன்னா ஐந்தாம் இடம் நல்லா இருக்குதுன்னு பாருங்க.
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வந்து பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு வந்து அவர் ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துலேயே போய் உட்காரக்கூடிய காலகட்டம் தான் உங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது. இப்போ திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு பதினஞ்சு தேதிக்கு மேலே நிச்சயமாக உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்திலேயே இப்போ உட்காரக்கூடிய காலகட்டம் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். கல்யாணம்ன்றது ஆகுன்றது மட்டும் இல்லை, ஆனவங்களுக்கே கூட அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். கல்யாணம் ஆயிடுச்சுங்க, நாங்கள் ஆனால் ஒற்றுமையே இல்லை, கீரிம்பாம்பாக இருக்கிறோம், எங்களுக்குள்ளார அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அன்னோனியம் இல்லை, என்னை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல, அவங்கள பார்த்தா எனக்கு பிடிக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலு தேதிக்கு மேலே, கிட்டத்தட்ட பதினஞ்சு தேதிக்கு மேலே ஓரளவுக்கு உங்களுக்குள்ளார அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பெரியும் கிடைக்கும். ஒருத்தர் இருக்கும்போது அதனோட அருமை நமக்கு தெரியாது, அது இல்லாத போது தான் அதனோட அருமை தெரியுன்ற மாதிரி நிச்சயமாக உங்களுக்கு வந்து பதினஞ்சு தேதிக்கு மேலே கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் ஆறாம் இடத்துலையே உக்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? இந்த செப்டம்பர் மாதம் பதினாறு தேதி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இது நல்லா இருக்கும். கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் தொழில் முடக்கமாக இருக்கும். எடுத்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண முடியாது, வர காசு வரல, கொடுத்த காசு வரல, ஒரு லோன் போட்டிருக்கிறீங்க, பேங்கு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் தாமதமாகுது. மொத்தத்தில் தேடல் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் நஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஆனால் நான் சொல்கிறது சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேன், நான் மாத சம்பளம் வாங்கி தான் பொழப்பு நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பதினாலு தேதி வரைக்கும், அதாவது பதினாறு தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துல போய் உட்காந்துருவார். மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஏழாம் இடத்துல போய் உக்காந்தாருன்னா திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்போ பதினேழாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தோரு தேதி வரைக்குமே உங்களுக்கு திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு இந்த சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? இது போக உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால மூணு பரிகாரங்கள் செய்துக்கோங்க. எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு சாப்பிடுங்க. சனிக்கிழமை விரதம் முடிங்க. மூணாவது நம்மளால் முடிஞ்ச தானங்கள் பண்ணிட்டு வாங்க, தரித்திரியம் தீரும். சரிங்களா? எது எப்படியோ ஆனால் மீன ராசிக்காரங்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு வந்து ஜென்மச்சனி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறதை விட அந்த சனி பகவானே வக்கரத்துக்கு போனதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தேடல் கம்மி பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிட்டு எது உங்களுக்கு தொட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குங்க. சரிங்களா?
சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.